அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற அந்த ஜோதிடத்தில் நாம் பார்க்கின்ற ஜாதகத்தில் வருகின்ற ஒரு சில நுட்பமான கேள்விகளுக்கான விடை தருகின்ற நிகழ்வாக இந்த பதிவு வந்து இருக்குது. பொதுவாக எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, தாயை போல பிள்ளை நூலை போல சேலை அப்படின்னு ஒரு வழக்கம் மொழி இருக்குது, சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது இது வந்து ஒரு பெண் மகளோட ஜாதகம். இவங்க தற்சமயம் வந்து டாக்டருக்கு படிச்சுட்டு இருக்காங்க வெளியூரில், சரிங்களா? இவங்க அம்மா வந்து என்ன கேட்குறாங்கன்னா, இந்த ஜாதகத்தை கொடுத்துட்டு, சார் என் மகா வந்து டாக்டருக்கு படிக்கிறாங்க, சரிங்களா, அவங்க வந்து வெளியூரில் தங்கி படிக்கிறாங்க. இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இவங்களோட இயல்புகள் வந்து கொஞ்சம் அன்பாக இருந்த மாதிரி இருந்தாங்க. இப்போ வெளியூர் போன அப்புறம் என்கிட்ட வந்து பற்றுதல் பாசங்கள் வந்து கம்மியாக இருக்குமா நான் ஃபீல் பண்ணுறேன். அவங்களோட சூழ்நிலை என்ன, தாய்க்கும் மகளுக்குமான ஒற்றுமை நிலை எப்படி இருக்குது அப்படின்னு அவங்க கேட்குறாங்க, சரிங்களா? அப்போ நம்ம ஜாதகம் என்ன சொல்லுது, அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோதிடத்தில் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம், சரிங்களா? பிறப்பின் லக்னம் அப்படிங்கிற கடகம், சரிங்களா? இப்படி கடகம் இன்றைய வயது அப்படியே நகண்டு எங்கே வந்துடுது, வயசு பத்தொம்போது நடக்குது. அட்ச லக்னம் அப்படிங்கிறது நம்முடைய கண்ணில் போது. இப்போ தற்சமயம் அஸ்தம் ரெண்டுங்கிறது இயங்குது, சரிங்களா? அப்படின்னா லக்னாதிபதியாக இருக்கின்ற புதன் எங்கே இருக்கிறாரு அப்படின்னா ஆறாம் இடம் அப்படின்னு இடத்துல இருக்கிறாங்க, சரிங்களா? இயங்குகின்ற நட்சத்திரம் சந்திரன், அவர் பதினொன்றாம் அதிபதியாகி பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறாங்க, சரிங்களா? அப்போனா லக்னாதிபதி குரு சாரி லக்னாதிபதி புதன், நட்சத்திராதிபதி சந்திரன் ஒன்று ஏழாக இருக்காங்க. அப்போனா அந்த பிள்ளை நல்லா இருக்குது, சரிங்களா? அப்போனா இங்கே வந்து அம்மா என்ன சொல்கிறாங்க, எனக்கும் அவளுக்குமான புரிந்துணர்வு சரியாக இல்லை அப்படிங்கிறாங்க. அதற்கு முன்னாடி அவங்க ஏன் டாக்டருக்கு படிக்கிறாங்க அப்படின்னு லேசாக பார்ப்போம், சரிங்களா? படிப்பு அப்போ நம்ம ஐயா ஆசிரியர் உயர்திரு போடும்போது என்ன செய்யுங்க, இரண்டாம் பாகத்தை பாருங்கிறாங்க. இரண்டாம் பாகத்தின் அதிபதியாக இருக்கின்ற நம்மளுடைய சுக்கிரன், இரண்டுக்கும் ஒன்பதுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன் இந்த அட்சய லக்னத்திற்கு எட்டாம் இடம் அப்படிங்கிற இடத்துல இருக்கிறாங்க, அட்டமஸ்தானத்தில் இருக்கிறாங்க. இரண்டுக்கு ஏழு அப்படிங்கிற இடத்துல இருக்கிறாங்க. இவர் யார்? இந்த சுக்கிரன் பாக்யாதிபதியும் கூட. அப்படி இருக்கனால அவங்க வந்து மருத்துவம் படிக்கிறாங்க. போதாக்குறைக்கு நம்முடைய கேது பகவான் லக்னத்தில் வீட்டு இருக்கிறதும், ராகு பகவான் வந்து ஏழாம் இடத்துல வீட்டு இருப்பதும் இந்த பிள்ளைக்கு மருத்துவம் சார்ந்த படிப்பு தற்சமயம் இயங்குத இயங்குகின்றதை வந்து உறுதிப்படுத்துது, சரிங்களா? இன்னொன்று, இந்த பிள்ளை இந்த நேரத்தில் மருத்துவம் படிக்கலை அப்படின்னா லக்னாதிபதியாக இருக்கின்ற புதன் ஒன்று பத்து ஆதிபத்தியம் பெற்ற புதன் ஆறில் இருக்கிறதுனால இந்த பிள்ளை வந்து நோய்வாய்ப்படணும் அப்படிங்கிற பிராப்தம் உண்டு. அப்படி இருக்கனால அவங்க மருத்துவம் சார்ந்த ஒரு ஃபீல்டில் இருக்கிறதுனால உடல் உபாதைகள் இருந்தாலும் அது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பாதிக்காது. சரிங்களா? இப்படி இருக்கிறப்ப இவங்களோட தாய் அப்போ நம்ம ஐயா என்ன சொல்கிறாங்க, நாலாம் இடத்தை பாருங்கிறாங்க. நாலுக்கும் ஏழுக்கும் ஆதிபத்தியம் பெற்றவர் யாருன்னா நம்மளுடைய குரு பகவான். இந்த குரு பகவான் எங்கே இருக்காரு? நாலுக்கு இங்கேருந்து அப்படி ஒன்று ரெண்டு இப்படின்னு எண்ணி இப்படி சுற்றி போனோம்னா பத்தாம் இடம் அப்படிங்கிற இடத்துல இருக்கார். அதான் நாலுங்கிற தாய் பத்துங்கிற மன அழுத்தத்தில் இருக்குன்னு இருக்குது. சம்மந்தமே இல்லாமல் டென்ஷன் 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 அப்படின்னு இருக்கிறது இருக்குது. இது போக பார்த்தீங்கன்னா இந்த தாய்க்கு இயற்கையாகவே முழங்கால் வலி இருக்குது. ஏன்னா குரு அப்படிங்கிறவரும் கேது அப்படிங்கிறவரும் இணைஞ்சி பத்தாம் இடம் அப்படிங்கிற முழங்கால் ஸ்தானத்தில் இருக்கிறனால இவங்களுடைய அம்மாவுக்கு வந்து முழங்கால் மூட்டு சம்பந்தமான பிரச்சனை இருக்குது. சரிங்களா? இதே வந்து அவங்க உடல் ரீதியான பாதிப்பு இருக்குது. அதே மாதிரி மகளுக்கும் இவங்களுக்கும் கருத்துப்பாடு ஏன் வருது அப்படின்னா நாலாம் அதிபதியாக இருக்கின்ற குரு, சரிங்களா, இந்த அட்சய லக்னாதிபதி பெண்ணாக இருக்கிறவங்களுடைய புதன் இங்கே இருக்காங்க. அப்போ தான் புதன்லேருந்து நம்ம ஒன்று இரண்டு இப்படி என்னம்னா இது மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு அப்படின்னா புதன் குரு அப்படிங்கிற இரு லக்னாதிபதிகள், தாய் அப்படிங்கிற குரு தாயின் லக்னாதிபதி நாலாம் அதிபதி. இதை ஒரு தாயின் ஏஎல்பி அப்படின்னு நம்ம போட்டோம்னா இதனுடைய அதிபதி யாருன்னா நம்முடைய குரு. மகளின் ஏஎல்பி புதன். ரெண்டு பேரும் எப்படி இருக்காங்க? ஆறு எட்டாக இருக்கிறனால இந்த அதிபதிகள் சரியாக இல்லாதனால கருத்தற்பாடு இருக்குது. இருந்தாலும் ஓரளவுக்கு ஒற்றுமையாக போய்க்கிறாங்க. சரிங்களா? மனதளவில் ஒரு சில தடுமாற்றம் இருக்குது. இது போக இவங்க என்ன கேட்குறாங்கன்னா, கொஞ்சம் கேட்டால் சிரிப்பாக இருக்கும். உங்களுக்கு கேள்வி என்னன்னா, நீ தான் டாக்டருக்கு படிக்கிறல்ல, அம்மாவுக்கு முழங்கால் மூட்டு சம்மந்தமான பிரச்சனை இருக்குல்ல, அதுக்கு ஏதாவது ஒரு வைத்தியம் சொல்லு, ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் கொடு அப்படிங்கிறாங்களாம். அந்த பொண்ணு என்ன சொல்கிறாங்க, ஏம்மா நான் இப்போ தானம்மா படிக்கிறேன், செகண்ட் இயர் தானம்மா படிக்கிறேன் டாக்டரேட்டில், இன்னும் ரெண்டு வருஷம் படிப்பு இருக்கேம்மா, நீ அதுக்குள்ளே எனக்கு முழங்கால் மூட்டு வலி சார்ந்த விஷயத்துக்கு என்ன மருந்து சாப்பிடான்னு சொன்னால் எப்படிம்மா, நான் படிக்கின்றது படிப்பு, இந்த மாதிரி தான் அனுபவ படிப்புங்கிறது பின்னாடியே வரும், என்னைய கேட்குறியே, அப்புறம் நீலாம் என்ன டாக்டருக்கு படிச்சு என்ன செய்ய போகிற அப்படின்னு பொதுவாக இந்த அம்மா கேட்குறாங்க. இவங்களுக்கு முழங்கால் வேதனை, ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க. இருந்தாலும் மகா டாக்டர் படிக்கிறா, அப்புறம் மகளுக்கு அந்த விவரங்கள் தெரியும் அப்படிங்கிற சிந்தனை அம்மாவுக்கு இருக்குது. இப்படி தான் தேவையில்லாத விஷயத்துக்கு தேவையில்லாமல் அம்மாவும் மகளும் சண்டை போடணும்னு இருக்குது. இதை யார் சொல்கிறா? நம்ம சொல்லலை, ஜாதகம் சொல்லுது, அட்சய லக்னம் சொல்லுது. அப்புறம் இந்த பிள்ளை நல்லா படிக்குமா? நல்லா படிக்கும். அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கா? இல்லை. அப்போ நம்ம என்ன செய்யணும்? இந்த லக்னம் முடிகிற வரைக்கும் தாயும் மகளும் அமைதி காக்கணும். சரிங்களா? எல்லார் வீட்லையுமே எப்படி இருப்பாங்க? அம்மா சொல்கிறத மீறாமல் பிள்ளைகள் இருக்கும். முக்கியமாக பெண் பிள்ளைகள் மீற மாட்டாங்க. சரிங்களா? அதுபோல் தகப்பன் சொல்லுகின்ற செயல்களை பையன் வந்து மீற மாட்டார். சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது இந்த இடத்துல இங்கே ஜாதகம் மாறுபட்டு காணப்படுகின்றது. சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு என்னுடைய பையன் வந்துங்க ட்ரிபிள் இ படிக்கிறாங்க.
சரிங்களா? என் பையன் ட்ரிபிள் இன்ஜினியரிங் படிக்கிறான் வெளியூரில். இப்போ எங்கள் வீட்டில் ஒரு கரண்ட்டு சார்ந்த ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா, அவன் வீட்டில் லீவுக்கு வந்திருக்கான்னா அவன்கிட்ட போய் டெஸ்டரை கையில் கொடுத்து வீட்டில் ஒரு ஃபால்ட் இருக்குது பாடுறேன்னு அவன் என்ன சொல்லுவான்? எப்பா நான் படிச்சுட்டு இருக்கேன்ப்பா, எனக்கு இன்னும் அந்த சப்ஜெக்டே வரலப்பா, பொறுங்க பண்ணான்னு சொல்லுவான். அப்போ நான் அவங்க போய் சண்டை போட முடியுமா? உனக்கு நான் ஒரு ரூபா ஃபீஸ் கட்டுறேன், படிக்க வைக்கிறேன், உனக்கு இது கூட தெரியலன்னு சொல்ல முடியுமா? முடியாது. ஒரு சில விஷயங்கள் இலகுவாக இருக்கின்ற விஷயங்கள் சின்ன லெவலே முடிக்கப்படும். அவங்க படிக்கிறது எப்படிப்பட்ட படிப்பு அப்படின்னோம்னா, பெரிய பெரிய நிறுவனங்களில் இருக்கிற பெரிய பெரிய மிஷினரிஸ் சம்மந்தமான பெரிய லெவலில் இருக்கிற ஒரு பிரச்சனைகளுக்கு சால்வேஷன் தரப்படி படிப்பாங்க. அப்படி இருக்கப்ப வீடுகள் சார்ந்த விஷயத்துக்கு அவங்க வந்து அதை சரி பண்ண முடியும்னா முடியும். லீவுக்கு வந்தவனை பிடிச்சிக்கிட்டு சனி ஞாயிறு லீவுக்கு வந்தவனை பிடிச்சிட்டு வீட்டுக்குள்ள இருக்க எலக்ட்ரிக்கல் ஒர்க்கை பாருனா பார்க்க முடியுமானா முடியாது. அது போல தான் இந்த பிள்ளை டாக்டருக்கு படிக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லலை. என்னுடைய முழங்கால் வலிக்கான தீர்வு கொடுனா எப்படி கொடுக்க முடியும்? டாக்டருங்கிறவங்க வந்து அனுபவத்தில் இருப்பாங்க, பல விதமான நுட்பம் தெரிஞ்சவங்க. இவங்களுக்கு ஏன் கால் வலிக்குது, இவங்களோட உணவு பழக்கம் சரியில்லையா, அளவுக்கு அதிகமான வெயிட் போட்டால் கூட முழங்கால் வலிக்கும், உடம்புல இயற்கையாகவே சத்து அணுக்கள் கம்மியாக இருந்தாலும் முழங்கால் வலிக்கும், அப்படி பல விதமான ட்ரபுள் இருக்குங்கிறத வந்து யார் கண்டுபிடிப்பான்? டாக்டர் கண்டுபிடிப்பார். இப்போ இவங்க மகா பார்த்து ஏம்மா நீ உடம்ப குறமா, ரொம்ப குண்டாக்க சொன்னா கேட்பாங்களா? குரு அப்படின்னா குண்டாயிடுவாங்க, குண்டானவங்க. சரிங்களா? உடலை குறைனவங்க கே குறைப்பாங்களா? என் மகன் என் டயட்டில் இரு, சாப்பிடாத, உடம்பு குண்டாக்கன்னு சொல்லலாம் சரி, அதுக்கு சத்தம் போடுவாங்க. இது வந்து இயல்பு, பெண்களோட இயல்பு. அதாவது நல்லதை சொன்னாலும் உடம்பை குறைச்சிக்கோன்னு சொன்னாலும் அது தப்பாயிடும். சரிங்களா? வெயிட் லாஸ் பண்ணு, அப்பெல்லாம் முழங்கால் வலிக்காது, உன்னுடைய மொத்த பாடியை முழங்கால் தாங்குதுன்னு சொன்னால் புரிய மாட்டாங்க. சரிங்களா? அப்படின்னா இந்த ஜாதகத்தில் தாயும் மகளுக்கும் கருத்துப்பட வரணுங்கிற பிராப்தம் வருமா? வரும். சரிங்களா? ஒருவேளை எப்படி ஒருவேளை அம்மாவும் பிள்ளையும் நல்லா ஒத்துமையாக இருந்தாங்கன்னா இந்த பிள்ளைக்கு நெஞ்சு சார்ந்த மூச்சு சுவாசம் சார்ந்த ட்ரபிள் போய் நின்றோம். அப்படி இருக்கிறனால அம்மா மகளும் சண்டை போட்டாங்கன்னா சந்தோஷப்படுங்க. இந்த பிள்ளைக்கு இயங்குகின்ற லக்னாதிபதி புதன் ஆறு லக்னால நோய்வாய்ப்படணுங்கிற பிராப்தம் இருக்குது. அதனால நோய்வாய்ப்படுற தன்மை வராமல் அம்மாவும் பிள்ளையும் கருத்துப்பட பண்ணுறாங்க. கடவுள் பிரபஞ்சம் அப்படிங்கிறத வந்து நன்மை தான் கொண்டு போகிறாரு. இன்றைக்கி அம்மா பிள்ளைய வாக்குவாதம் பண்ணாலும் பின்னாடி ஒற்றுமையாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அஸ்தம் மூன்று, அஸ்தம் நான்கு, சித்திரை ஒன்று, சித்திரை இரண்டு முடிஞ்ச நாள் லக்னம்ங்கிறது பின்ன அகன்றோம், அனைத்தும் சரியாயிடும். சரிங்களா? இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை கண்டுபிடிச்சு கொடுத்தா எங்களுடைய ஆசிரியர் உயர்திரு போர்முத்தையாகும். அவர் வழிநடத்தல் அனைத்து முத்தமாக நன்றி சொல்கிறோம். நம்மளோட சேனல் இப்படி வீடியோஸ் வரும், கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நேருக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.